வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுஷ்க்கு இரண்டு முகங்கள் இருக்குது, அதை நான் பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு ஒரு நடிகை பேட்டி கொடுத்துருக்காங்க. அது உண்மையா பொய்யா, யார் அந்த நடிகைன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dhanush நடிப்பில் கடைசியாக கேப்டன் மில்லர் திரைப்படம் வந்து வெளியாயிருக்கு. ஆனால் அந்த திரைப்படம் அவர் எதிர்பார்த்த ரிசல்ட்டை வந்து கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழலில் தனது ஐம்பதாவது படமான ராயன் படத்தை வந்து இயக்கியிருக்கும் அவர் அடுத்ததாக சேகர் கமுலா இயக்கத்தில் ஐம்பத்தி ஒன்றாவது படத்தையும் நடித்து வருகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. படத்தில் ஷூட்டிங் தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வர்ற இந்த நிலையில் dhanush குறித்து vadivukarasi பேசியிருக்கும் விஷயம் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங் ஆயிருக்கு. vadivukarasi தான் தனுஷ்க்கு இரண்டு முகம் இருக்குது, அதை நான் பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு பேசியிருக்காங்க. ஏன் அப்படின்னு நம்மளும் பார்க்கலாம். துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமான dhanush பல விமர்சனங்களை கடந்து இன்று மிக சிறந்த நடிகராக இருக்கிறாரு. தமிழ் சினிமாவில் இவர் எல்லாம் நிலைக்கவே மாட்டார் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர்களின் கணிப்பெல்லாம் தவிடுபடியாக்கி கோலிவுட்லேருந்து ஹாலிவுட் வர வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. எந்த கதாபாத்திரமாக இருந்தாலுமே ரொம்ப அசால்ட்டாக ஸ்கோர் செஞ்சிருவார். அவர் ஆடுகளம், அசுரன் படங்களுக்கெல்லாம் தேசிய விருதையும் வாங்கியிருக்காரு. அவரது நடிப்பில் கடைசியாக கேப்டன் மில்லர் திரைப்படம் வெளியானது. ராக்கி, சாணி காயிதம் ஆகிய படங்களை அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருந்தார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் ரிலீஸ் ஆன அந்த படம் சுமாரான வரவேற்பை தான் பெற்றிருந்துச்சு. மேலும் எழுத்தாளர் வேல ராமமூர்த்தியும் படத்தோட கதை தனது பட்டத்தையான நாவலின் கதைன்னா சொல்லி அந்த பரபரப்பை வந்து கிளப்பி விட்டாங்க. dhanush நடிகராக மட்டுமின்றி இயக்குனராகவும் ஜொலித்து வருகிறார். ராஜ்கிரண் உள்ளிட்டோரை வைத்து அவர் இயக்கிய பவர் பாண்டி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிச்சுன்னே சொல்லலாம். ஆனால் அவரோட ஐம்பதாவது படமான ராயன் படத்தையும் அவரே இயக்கியிருக்கிறார். படத்துல இருந்து இதுவரை இரண்டு பாடல்கள் வந்து வெளியாயிருக்கு. அடுத்த மாதம் படம் ரிலீஸ் ஆகவும் இருப்பது அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக பவர் பாண்டி படம் போலவே இந்த படமும் சூப்பர் டூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு அவரது ரசிகர்கள் ரொம்பவே காத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில dhanush குறித்து vadivukarasi பேசியிருக்க விஷயம்தான், பவர் பாண்டி படத்துக்கு பிறகு அவர் இயக்கிய இரண்டாவது படத்துல ஒரு சித்தர் கதாபாத்திரத்துல நடிக்க என்ன கூப்பிட்டாங்க. கதையை அவர் என்னிடம் அவ்வளோ அமைதியாக சொன்னார். ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேற ஒரு ஆளாக இருந்தார். அவரை பார்த்து அவரது உதவி இயக்குநர்கள் கூட நடுங்கிட்டு இருந்தாங்க. அவ்வளவு டெரராக ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தார். அதை பார்த்து நானே பயந்து போயிட்டேன். கதை சொல்லும்போது அவ்வளவு அமைதியாக இருந்த தனுஷா இது அப்படின்னு நானே ஆச்சரியப்பட்டேன். எனவே அவருடைய இரண்டு முகங்களையும் நான் பார்த்துருக்கேன். அதை தொடர்ந்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் உருவான ஜகமே தந்திரம் படத்தில் தனுஷுடன் இணைஞ்சு நடித்தேன். அப்போது டான்ஸ் மாஸ்டர் சொல்லிக் கொடுக்கும்போது எதுவுமே தெரியாத மாதிரி dhanush இருப்பார், ஆனால் ஒரே டேக்கில் ஆடிடுவார் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. dhanush வந்து இப்படி டெரராக இருப்பாருன்னா நான் என்றைக்குமே கேள்விப்பட்டது கிடையாது. அப்படி யாருக்காவது உங்களுக்கு முன்னாடியே dhanush வந்து டெரராக தான் இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.